வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் Tamil eligibility test 29th question பார்க்கலாம். இது வரைக்கும் ஒரு 28 கொஸ்டின் பேப்பர் பார்த்துருக்கோம். அந்த வீடியோஸ்லாம் பார்க்காதவங்க பாருங்கள். இதில் ஃபஸ்ட்டு கொஸ்டின், உனக்கு கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு கட்டுரை எழுத தெரியும் என விடையளிப்பது இனமொழி விடை. உனக்கு கவிதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு கட்டுரை எழுத தெரியும் என விடையளிப்பது இனமொழி விடை. சரியான விடை வகையை தெரிவு செய்க. இது செய்வாயா என்ற வினாவிற்கு நீயே செய் என்று விடை கூறுவது ஏவல் விடை. இது செய்வாயா என்ற வினாவிற்கு நீயே செய் என்று விடை கூறுவது ஏவல் விடை. எவ்வகை வினா என்பதை எழுதுக. தான் அறியாத ஒன்றை அறிந்து கொள்வதற்கு வினவுவது அறியா வினா. தான் அறியாத ஒன்றை அறிந்து கொள்வதற்கு வினவுவது அறியா வினா. நெக்ஸ்ட் கொஸ்டின், அலுவல் சார்ந்த கலைச்சொற்களுக்கு தமிழாக்கம் அறிக. ப்ரொஃபசல் கருத்துரு. ப்ரொஃபசல் கருத்துரு. இணையான தமிழ் சொல் அறிக. மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி சட்டமன்ற உறுப்பினர். மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி சட்டமன்ற உறுப்பினர். ஜேர்னலிசம் என்ற ஆங்கில வார்த்தைக்கு நிகரான தமிழ் சொல் தருக. இதழியல். ஜேர்னலிசம் இதழியல். உள்ளங்கை நெல்லிக்கனி போல என்ற சொற்றொடரில் உவமை விளக்கும் பொருள் வெளிப்படைத்தன்மை. உள்ளங்கை நெல்லிக்கனி போல என்ற சொற்றொடரில் உவமை விளக்கும் பொருள் வெளிப்படைத்தன்மை. காக்கை உட்கார பனம்பழம் விழுந்தது போல என்ற உவமைக்கு பொருத்தமான பொருள் யாது? தற்செயல் நிகழ்வு. காக்கை உட்கார பனம்பழம் விழுந்தது போல என்ற உவமைக்கு பொருத்தமான பொருள் யாது? தற்செயல் நிகழ்வு. நெக்ஸ்ட் கொஸ்டின், நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல உவமையின் பொருளை தேர்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி ஒற்றுமையின்மை. நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல ஒற்றுமையின்மை. அப்துல் நேற்று வருவித்தான் இது எவ்வகை வாக்கியம்? பிறவினை. அப்துல் நேற்று வருவித்தான் இது எவ்வகை வாக்கியம்? பிறவினை. எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுக. சட்டி உடைந்து போயிற்று. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி செய்யப்பாட்டு வினை. சட்டி உடைந்து போயிற்று செய்யப்பாட்டு வினை. தொடர்வகை அறிந்து சரியான விடையை எழுதுக. பழந்தமிழ் இலக்கியங்கள் பல அழிந்து விட்டனவே உணர்ச்சி தொடர். பழந்தமிழ் இலக்கியங்கள் பல அழிந்து விட்டனவே உணர்ச்சி தொடர். நெக்ஸ்ட் கொஸ்டின், மனிதநேயத்துடன் வாழ்பவர்களால் தான் இவ்வுலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இவ்விடைக்கேற்ற வினாவை தேர்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி யாரால் இவ்வுலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. மனிதநேயத்துடன் வாழ்பவர்களால் தான் இவ்வுலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இதுக்கான ஆன்சர் என்னன்னா யாரால் இவ்வுலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. நெக்ஸ்ட் கொஸ்டின், விடைக்கேற்ற வினாவை தெரிவு செய்க. விடை என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு தாற்றில் பல சீப்பு வாழைப்பழங்கள் உள்ளன. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி ஒரு தாற்றில் எத்தனை சீப்பு வாழைப்பழங்கள் உள்ளன.
நெக்ஸ்ட் கொஸ்டின், இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிதல். சரியான இணையை கண்டுபிடி. தொடுத்தல், தொடுதல். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி அணிதல், தீண்டுதல். தொடுத்தல் அப்படின்னா அணிதல், தொடுதல் அப்படின்னா தீண்டுதல். இதுக்கான answer option C. Next question, சரியான தொடர்களை தேர்ந்தெடு. மறைந்து, மறைத்து. இதில் ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்கன்னா பசி கண்ணை மறைத்தது, அப்புறம் செகண்டில் உணவு உண்டதால் பசி மறைந்தது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பசி கண்ணை மறைத்தது, உணவு உண்டதால் பசி மறைந்தது. இது ரெண்டும் தான் சரி. மற்றபடி மூணில் பார்த்தீங்கன்னா பசி கண்ணை மறைந்ததுன்னு கொடுத்துருக்காங்க, இது வராது. உணவு உண்டதால் பசி மறைத்தது, இதுவும் வராது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த 1 2 தான் சரியாக இருக்குது. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி 1 மற்றும் 2 சரியானவை. நெக்ஸ்ட் கொஸ்டின், சொற்களை ஒழுங்குபடுத்தி சரியான தொடரை தேர்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி இயற்கையின் அசைவுகள் அனைத்தும் அழகிய நாட்டியங்கள். இயற்கையின் அசைவுகள் அனைத்தும் அழகிய நாட்டியங்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், சொற்கள் ஒழுங்குபட அமைந்த சரியான தொடரை தேர்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி விதிக்கப்பட்ட இடங்களில் மட்டும் சாலையை கடக்கவும். விதிக்கப்பட்ட இடங்களில் மட்டும் சாலையை கடக்கவும். நெக்ஸ்ட் கொஸ்டின், சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. 2000 தொன்மையுடையது ஆண்டுகால ஏறுதழுவுதல். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி ஏறுதழுவுதல் 2000 ஆண்டுகால தொன்மையுடையது. நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வரும் இசைக்கருவிகளின் பெயர்களை அகர வரிசைப்படுத்துக. இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா படகம், தவில், கணப்பறை, பேரியாழ், உருமி, உடுக்கை, தவண்டை, பிடில், நாகசுரம், மகுடி. இதுக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் சி உடுக்கை, உருமி, கணப்பறை, தவண்டை, தவில், நாகசுரம், படகம், பிடில், பேரியாழ், மகுடி. நெக்ஸ்ட்டு, அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. வனப்பு, அழகு, பூரிப்பு, மகிழ்ச்சி. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி அழகு, பூரிப்பு, மகிழ்ச்சி, வனப்பு. நெக்ஸ்ட்டு, படி என்ற வேர் சொல்லின் வினைமுற்றை கண்டறிக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி படித்தான். படி என்ற வேர் சொல்லின் வினைமுற்று படித்தான். வினையாளனையும் பெயரை கண்டறிக. கேள். இதுக்கான ஆன்சர் கேட்டவர். கேள் என்ற வினையாளனையும் பெயரை கேள் என்ற வேர் சொல்லின் வினையாளனையும் பெயர் என்னன்னா கேட்டவர். சுடு என்ற சொல்லின் தொழிற்பெயரை கண்டறிக. இதுக்கான ஆன்சர் சுடுதல். சுடு, சுடுதல். மயங்கிய வேர் சொல்லை தருக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி மயங்கு. மயங்கிய வேர் சொல்லை தருக, மயங்கு. சரியான வேர்ச்சொல் பொருந்தாத இணை தேர்க. இதில் பார்த்தீங்கன்னா வேரல் அப்படின்னா வெல், இது சரி. கோரல் அப்படின்னா கொல் சரி. சேரல் அப்படின்னா செல் சரி. இங்கே வந்து ஆப்ஷன் பியில் கோடல் கோடுன்னு கொடுத்துருக்காங்க, இதுதான் தவறு. இதுக்கும் பார்த்தீங்கன்னா கொல் தான் வரும். கொல்னா இல் வந்து நகரலகரம், அந்த இல் கொல்.
இந்த கொள் வரும், ஆனால் இங்கே கோடு கொடுத்துருக்காங்க, அதனால் இதுதான் பொருந்தாது. இதில் வந்து பொருந்தா இணை தான் கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி கோடல். கோடுன்னு கொடுத்துருக்காங்க, ஆனால் இதுக்கு கொள் இதுதான் வரும் வேர் சொல்ல. ஸோ இதுதான் பொருந்தாத இணை. நெக்ஸ்ட்டு உண்கிறேன் இதன் வேர் சொல்லை கண்டறிக. இதுக்கான ஆன்சர் உண். உண்கிறேன் இதன் வேர் சொல்லை கண்டறிக உண். என்னுடன் ஊருக்கு வருவாயா என்ற வினாவிற்கு வராமல் இருப்பேனா என்று கூறுவது டேஸ் விடையாகும். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ வினா எதிர் வினாதல் விடை. என்னுடன் ஊருக்கு வருவாயா என்ற வினாவிற்கு வராமல் இருப்பேனா என்று வினவுவது என்று கூறுவது டேஸ் விடையாகும், வினா எதிர் வினாதல் விடை. நெக்ஸ்ட் கொஸ்டின், குணக்கு குடக்கு எனும் பெயர்கள் குறிப்பது திசை பெயர்கள். குணக்கு குடக்கு எனும் பெயர்கள் குறிப்பது திசை பெயர்கள். அது வந்து இதுக்கான ஆன்சர் திசை. ஏரி ஏரி ஒலி வேறுபாடு அறிந்து சரியாக அமைந்துள்ள விடையை தேர்க. இந்த ஃபர்ஸ்ட் இருக்க ஏரி பார்த்தீங்கன்னா நீர்நிலைகளை குறிக்கிறது. ரெண்டாவது இருக்க ஏரி பார்த்தீங்கன்னா மேலே மரத்தில் ஏறுறது, ஏணியில் ஏறுறது, இந்த ஏரியை குறிக்கிறது. ஸோ இதுக்கான ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் பி மரத்தில் ஏறினான் ஏரியில் குளித்தான். இதுதான் சரியாக இருக்குது. ஆப்ஷன் பி மரத்தில் ஏறினான் ஏரியில் குளித்தான். நெக்ஸ்ட்டு ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்க. சூழ் சூழ் சூழ். இதில் பார்த்தீங்கன்னா இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி சூழ் அப்படின்னா கற்பம், சூழ் அப்படின்னா ஆராய்ச்சி, சூழ்னா சபதம். சூழ் சூழ் சூழ். இதுக்கான ஆன்சர் கற்பம், ஆராய்ச்சி, சபதம். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிதல் சரியான தொடரை தேர்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ கார் பருவத்தில் நன்றாக விளைந்ததும் தானியங்களின் விலை குறையாமல் இருந்தது. இதுதான் சரி. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி கொடுத்துருப்பாங்க. இப்போ பியில் பாருங்கள், கார் பருவத்தில் இதுக்கு வந்து ரூவும் மாற்றி கொடுத்துருக்காங்க, நன்றாகலாம் 3 சுழியின் போட்டிருக்காங்க. விளைந்ததும் தானியங்களுக்கும் 3 சுழினி போட்டிருக்காங்க. விலை குறையாமல் இருந்தது. இதெல்லாமே இங்கே வந்து தப்பாக இருக்குது. அடுத்து சியில் பார்த்தீங்கன்னா கார் பருவத்தில் நன்றாக விளைந்ததும் தானியங்களின் விலை குறையாமல், இந்த குறையாமல் பார்த்தீங்களா ரை மாற்றி கொடுத்துருக்காங்க, இருந்தது, இதுவும் வராது. நெக்ஸ்ட்டு டியில் பாருங்கள், கார் பருவத்திற்கு வந்து இரு மாற்றி கொடுத்துருக்காங்க. அப்புறம் நன்றாக விளைந்ததும், இந்த விளைந்ததுல பார்த்தீங்கன்னா லை மாற்றி கொடுத்துருக்காங்க. தானியங்களில் 3 சுழினி போட்டிருக்காங்க. அதே மாதிரியே குறையாமல்ல இந்த ரை கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் வராது. இது அப்புறம் இருந்தது, இதுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ரூ போட்டிருக்காங்க. இதில் கரெக்டாக இருக்கிறது இந்த ஆப்ஷன் ஏ தான். கார் பருவத்தில் நன்றாக விளைந்ததும் தானியங்களின் விலை குறையாமல் இருந்தது. நெக்ஸ்ட்டு எலக்யூசன் என்ற ஆங்கில சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் தருக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி பேச்சாற்றல். எலக்யூசன் பேச்சாற்றல். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் அறிதல். லெவல் கிராசிங். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி இருப்பு பாதையை கடக்கும் இடம். லெவல் கிராசிங் இருப்பு பாதையை கடக்கும் இடம்.
தமிழ் சொல்லை கண்டறிக. ரெவல்யூஷன், இதுக்கான ஆன்சர் புரட்சி. ரெவல்யூஷன் புரட்சி. வட்டார வழக்கு சொல்லில் பதனம் என்பதன் பொருளை சுட்டுக. கவனமாக. பதனம் அப்படின்னா கவனமாக. மரபு பிழைகள் நீக்குக. மரபு பிழையுள்ள தொடரை தெரிவு செய்க. பறவைகளின் ஒலி மரபு கோழி கூவும். இதில் வந்து மரபு பிழையுள்ள தொடரை தான் தெரிவு செய்ய சொல்லியிருக்காங்க. கோழி வந்து கொக்கரிக்கும், ஆனால் கோழி கூவும் கொடுத்துருக்காங்க, இதுதான் பிழை. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா காகம் கரையும், ஆந்தை அலறும், மயில் அகவும், இதெல்லாம் சரியாக இருக்குது. இதில் தப்பாக இருக்கிறது இந்த பி தான், ஆப்ஷன் பி கோழி கூவும், இதுதான் தவறு. நெக்ஸ்ட்டு மரபு பிழை நீக்கி சரியான சொல்லால் எழுதுக. இல்லத்தின் அருகே புதிதாக கூரை வேய்ந்தனர். புதிதாக கூரை வேய்ந்தனர், இதுதான் சரி. பொருந்தா சொல்லை கண்டறிதல். இங்கே வந்து பாரதியார் கொடுத்துருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா பாரதிதாசன், வாணிதாசன், கண்ணதாசன், ஔவையார் கொடுத்துருக்காங்க. பாரதியார் வந்து ஆண் கவிஞர், அதே மாதிரி மற்றவங்கெல்லாம் ஆண் கவிஞர். ஆனால் இங்கே ஔவையார் மட்டும் பெண் புலவர். ஸோ அதனால் இதுதான் பொருந்தாது, ஔவையார். நெக்ஸ்ட்டு மகர குறுக்கம் அல்லாதது எது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி நரும் மலர். இதுதான் மகர குறுக்கம் அல்ல. மகர குறுக்கம் எப்படி இருக்குன்னா இந்த 2 சுழினா 3 சுழி நகரத்தை அடுத்து வர்ற மகரம் வந்து குறுகும். அதுபடி போன் கொன் இதெல்லாம் வந்து மகர குறுக்கம். அதே மாதிரியே மகரத்தை அடுத்து வகரம் வரும்போது அந்த மகரமும் குறுக்கும். அதுபடி இது வந்து வரும் வளவன் அப்படிங்கிறதும் மகர குறுக்கம்தான். ஆனால் இந்த நரும் மலர் அப்படிங்கிறது மகர குறுக்கம் கிடையாது. இந்த மகர குறுக்கத்துக்கு மொத்தமாகவே ஒரு 3 விதி தான். என்னென்னா இந்த நகரத்தை அடுத்து 2 சுழி நகரத்தை அடுத்தும் 3 சுழி நகரத்தை அடுத்தும் வர இம், அதாவது மகரம் வந்து குறுகும். அதே மாதிரியே இம் அடுத்து, அதாவது மகரத்தை அடுத்து வகரம், இந்த வா வருது பாருங்க, வரும் வளவன், இதில் வா வந்திருக்கா, இந்த வா வர்றப்ப அந்த மகரமும் குறுகும். இதுதான் மகர குறுக்கத்துக்கான விதிகளே. அதுபடி இந்த மூணுமே சரி. இதில் இந்த நரும் மலர் அப்படிங்கிறது மகர குறுக்கம் இல்லை. ஸோ இதுதான் பொருந்தாது. மகர குறுக்கம் அல்லாதது எதுனா நரும் மலர். நெக்ஸ்ட்டு பொருந்தா சொல்லை கண்டறிதல். பாடுதல், பாடியவள், கெடுதல், படித்தல். இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே தொழிற்பெயர். ஆனால் பாடியவள் அப்படிங்கிறது வினையால் பெயர். ஸோ இதுதான் பொருந்தாதது. பொருந்தா சொல்லை கண்டறிக. பாடுதல், பாடியவள், கெடுதல், படித்தல். இதுக்கான ஆன்சர் பாடியவள். எளிது எனும் சொல்லின் எதிர்ச்சொல் அரிது. எளிது எனும் சொல்லின் எதிர்ச்சொல் அரிது. எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுக. ஐம்பெருங்காப்பியம், ஐஞ்சிறுங்காப்பியம். ஐம்பெருங்காப்பியம், ஐஞ்சிறுங்காப்பியம். எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுதல். நகுதல் எதிர்ச்சொல் தருக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி அழுதல். நகுதல் எதிர்ச்சொல் தருக, அழுதல். இடராளி நீங்கவே இத்தொடரில் இடர் என்பதன் எதிர்ச்சொல்லை எழுதுக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ இன்பம். இடர் அப்படின்னா துன்பம்னு அர்த்தம். ஸோ இதுக்கான எதிர்ச்சொல் தான் கேட்டிருக்காங்க. இதனால் இதுக்கு ஆன்சர் இன்பம். நெக்ஸ்ட்டு தானொரு என்ற சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கூட்டல் ஒரு. இது பார்த்திங்கன்னா இயல்பு புணர்ச்சி தான். இந்த இன்னோட ஓ சேர்றப்ப இந்த நோவா மாறும், தானொரு.
நெக்ஸ்ட்டு சேர்த்தெழுதுக. இனிமை கூட்டல் உயிர் இன்னுயிர். இதில் பார்த்தீங்கன்னா ஈறுபோதல் விதிப்படி இந்த மை போயிடும். அப்புறம் இனி கூட்டல் உயிர்னு இருக்கும். இந்த இனியில் இருக்கிற இந்த இன் கூட்டல் ஈல வந்து உயிர் மேல் இருக்கிற மெய் மேல் இருக்கிற உயிர் வந்து விலகி அது இன் கூட்டல் உயிர்னு இருக்கும். அப்புறம் தன்னொற்றிரட்டல் அந்த விதிப்படி இன்னொரு இன் வர்றப்ப அது அந்த அந்த இன்னில் அந்த இன்னும் இந்த ஊவும் சேர்றப்ப நூவாக மாறும். அப்படி தான் இன்னுயிர் அப்படிங்கிறது வரும். இதுக்கான ஆன்சர் இனிமை கூட்டல் உயிர் இன்னுயிர். என் தமிழ்னா என்பதை பிரித்தெழுத இவ்வாறு வரும். இதுக்கான ஆன்சர் எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா. இதில் பார்த்தீங்கன்னா முன்னின்ற மெய் திரிதல் அந்த விதிப்படி இங்கே இந்து வரும். அப்புறம் தமிழ் என் தமிழ் நா அது அப்படியே இயல்பாக புணரும். இதுதான் இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி என் தமிழ்னா என்பதை பிரித்தால் இவ்வாறு வரும். எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா. நெக்ஸ்ட்டு பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையை தேர்ந்தெடு. அது 1921ஆம் ஆண்டு மத்திய தரைக்கடலில் ஒரு கப்பல் இங்கிலாந்தை நோக்கி சென்று கொண்டிருந்தது. தமிழர் ஒருவர் கப்பலின் மேல்தளத்தில் நின்று கடல் அலைகளை பார்த்து கொண்டிருந்தார். திடீரென அவரது உள்ளத்தில் கடல் நீர் ஏன் நீல நிறமாக காட்சியளிக்கிறது என்ற வினா எழுந்தது. அவ்வினா அவரை உறங்கவிடவில்லை. இங்கிலாந்து பயணம் முடிந்து இந்தியா திரும்பினார். பிறகு பாதரச ஆவி விளக்கு, பென்சீன் மற்றும் நிறமாலை காட்டி ஆகியவற்றின் உதவியுடன் தமது ஆய்வை தொடங்கினார். ஆய்வின் முடிவில் 1928 பிப்ரவரி 28ஆம் நாள் ராமன் விளைவு எனும் தமது கண்டுபிடிப்பை வெளியிட்டார். இக்கண்டுபிடிப்பு இந்தியாவிற்கு அறிவியலுக்கான முதல் நோபல் பரிசை பெற்றுத்தந்தது. அவர் தமது கண்டுபிடிப்பை வெளியிட்ட பிப்ரவரி 28ஆம் நாளை நாம் ஆண்டுதோறும் தேசிய அறிவியல் நாள் என கொண்டாடி மகிழ்கிறோம். யார் அவர் தெரியுமா? அவர்தான் சர் சி.வி. ராமன். இதில் ஃபஸ்ட்டு கொஸ்டின், ராமன் விளைவை கண்டறிந்தவர் யார்? இதுக்கான answer option B sir C V. Raman. Raman அவர்களுக்கு நோபல் பரிசை பெற்று தந்த கேள்வி எது? கடல் நீர் ஏன் நீல நிறமாக காட்சியளிக்கிறது? கடல் நீர் ஏன் நீல நிறமாக காட்சியளிக்கிறது? நெக்ஸ்ட் கொஸ்டின், தேசிய அறிவியல் நாள் என்றைக்கு கொண்டாடப்படுகிறது? பிப்ரவரி 28. தேசிய அறிவியல் நாள் என்றைக்கு கொண்டாடப்படுகிறது? பிப்ரவரி 28. Next question, sir C V. Raman தன் ஆய்வின் முடிவை எந்த ஆண்டு வெளியிட்டார்? 1928. Sir C V. Raman தன் ஆய்வின் முடிவை எந்த ஆண்டு வெளியிட்டார்? 1928. இந்தியாவிற்கு அறிவியலுக்கான முதல் நோபல் பரிசை பெற்றவர் யார்? Sir C V. Raman. இந்தியாவிற்கு அறிவியலுக்கான முதல் நோபல் பரிசை பெற்றவர் யார்? Sir C V. Raman. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ, மாணவர்கள் கால்பந்து விளையாடி கொண்டிருக்கிறார்கள். இதுதான் சரி. மாணவர்கள்ங்கிறது பன்மை, ஸோ கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு பன்மையில் தான் முடியணும்.
மற்றதில் பார்த்தீங்கன்னா மாணவர் கால்பந்து விளையாடி கொண்டிருக்கிறார்கள்னு கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து மாணவர்னு ஒருமையில் கொடுத்துட்டு இங்கே பன்மையில் கொடுத்துருக்காங்க, இது வராது. நெக்ஸ்ட்டு சியில் பார்த்தீங்கன்னா மாணவர்கள் கால்பந்து விளையாடி கொண்டிருக்கிறார் அப்படின்னு இது ஒருமையில் கொடுத்துருக்காங்க, கொண்டிருக்கிறார் அப்படின்னு. அடுத்து டியில் பார்த்தீங்கன்னா மாணவர்கள் கால்பந்து விளையாடுகிறான், இதுவும் ஒருமை தான். ஸோ இது எதுவுமே வராது. இதில் கரெக்டாக இருக்கிறது ஆப்ஷன் ஏ தான், மாணவர்கள் கால்பந்து விளையாடி கொண்டிருக்கிறார்கள், இதுதான் சரி. நெக்ஸ்ட்டு ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எழுது. இதில் பார்த்தீங்கன்னா இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி, என் பள்ளி பருவத்தின் பசுமை மாறா நினைவுகள் நெஞ்சில் எழுகின்றன. இங்கே வந்து நினைவுகளை பற்றி சொல்கிறாங்க. அப்போ நினைவுகள்ங்கிறது பன்மை, ஸோ நெஞ்சில் எழுகின்றன அப்படின்னு பன்மையில் வரணும். இதில் ஏழை பார்த்தீங்கன்னா என் பள்ளி பருவத்தின் பசுமை மாறா நினைவுகள் நெஞ்சில் எழுகின்றது அப்படின்னு ஒருமை கொடுத்துருக்காங்க, எழுகின்றதுன்னு, இது வராது. அடுத்து என் பள்ளி பருவத்தின் பசுமை மாறா நினைவு நெஞ்சில் எழுகின்றன, இது வந்து நினைவுகள்னு கொடுக்காம நினைவுன்னு ஒருமையில் கொடுத்துட்டு நெஞ்சில் எழுகின்றனன்னு பன்மையில் கொடுத்துருக்காங்க, பியும் வராது. சியில் அடுத்து டியில் பார்த்தீங்கன்னா எங்கள் பள்ளி பருவத்தின் பசுமை மாறா நினைவுகள் நெஞ்சில் எழுகிறது அப்படின்னு இங்கே ஒருமையில் கொடுத்துருக்காங்க, இதுவும் வராது. இங்கே கரெக்டாக இருக்கிறது ஆப்ஷன் சி தான், என் பள்ளி பருவத்தின் பசுமை மாறா நினைவுகள் நெஞ்சில் எழுகின்றன. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை தேர்ந்தெடுக்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி, அன்னங்கள் விளையாடும் அகலமான துறைகளை கொண்ட நீர்நிலைகள் உள்ளன, இதுதான் சரி. இதில் ஏழை பார்த்தீங்கன்னா விளையாடும் அகலமான துறைகளை கொண்ட நீர்நிலைகள் உள்ளது அப்படின்னு ஒருமையில் கொடுத்துருக்காங்க. அன்னங்கள் அப்படிங்கிறது பன்மை, ஸோ உள்ளனன்னு பன்மை தான் வந்திருக்கணும், ஆனால் உள்ளதுங்கிறது தப்பு. நெக்ஸ்ட்டு நீர்நிலைகள், அதாவது நீர்நிலைகள் அப்படிங்கிறது பன்மை, அதனால் உள்ளனன்னு தான் வந்திருக்கணும். இங்கே வந்து உள்ளதுன்னு கொடுத்துருக்கறதுனால இது தப்பு. அன்னங்கள் விளையாடும் அகலமான துறைகளை கொண்ட நீர்நிலை உள்ளனன்னு கொடுத்துருக்காங்க. இங்கே நீர்நிலை அப்படிங்கிறது ஒருமை, ஆனால் உள்ளனன்னு பன்மையில் கொடுத்துருக்காங்க. நீர்நிலை உள்ளதுன்னு தான் இங்கே வந்திருக்கணும். நெக்ஸ்ட்டு டியில் அன்னம் விளையாடும் அகலமான துறை கொண்ட நீர்நிலைகள் உள்ளது. இங்கேயும் பார்த்தீங்கன்னா நீர்நிலைகள் உள்ளதுன்னு கொடுத்துருக்காங்க. நீர்நிலைகள் பன்மை, ஆனால் உள்ளனன்னு வந்திருக்கணும். ஸோ இதில் கரெக்டாக இருக்கிறது பி தான், அன்னங்கள் விளையாடும் அகலமான துறைகளை கொண்ட நீர்நிலைகள் உள்ளன, இதுதான் சரி. சொல் பொருள் பொறுத்துக. நாளிகேரம் தென்னை, கோழி அரச மரம், சாலம் ஆச்சமரம், தாமலம் பச்சிலை மரம். நாளிகேரம் தென்னை, கோழி அரச மரம், சாலம் ஆச்சமரம், தாமலம் பச்சிலை மரம். இதுக்கான answer option C 2 1 4 3. Next question, சொல்லும் பொருளும் தவறான இணையை கண்டறிக. இதில் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி அலர்ந்தவர் அப்படின்னா கொடையாளர்னு கொடுத்துருக்காங்க. அலர்ந்தவர் அப்படின்னா வறியவர். ஸோ இதுதான் பொருந்தாதது. மற்றபடி கிளை, உறவினர், போற்றார், பகைவர், பேதையார், அறிவற்றவர் இதெல்லாம் சரி. இதில் இந்த அலர்ந்தவர் அப்படின்னா கொடையாளர்னு கொடுத்துருக்காங்க, இதுதான் தப்பு. ஏன்னா அலர்ந்தவர் அப்படின்னா வறியவர், வறுமையானவர் அந்த மாதிரி பொருளை தான் வரும். ஸோ இங்கே தவறான இணை ஆப்ஷன் டி அலர்ந்தவர் கொடையாளர், இதுதான் தப்பு.
சொல் பொருள் பொருத்துக. மைவனம் மலைநெல், முருகு தேன், மதியம் நிலவு, துவரை பவளம். மைவனம் மலைநெல், முருகு தேன், மதியம் நிலவு, துவரை பவளம். இதுக்கான answer option A 2 1 4 3. Next question, ஒரு இரவும் ஓர் பகலும் சேர்ந்தது ஒரு நாள். இதில் வந்து சரியானது எதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி ஓர் இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள். இதுதான் சரி. நெக்ஸ்ட்டு, சரியான தொடரை தேர்ந்தெடு. சாலவும் நன்று எவ்வகை தொடர்? உரிச்சொல் தொடர். சாலவும் நன்று எவ்வகை தொடர்? உரிச்சொல் தொடர். சரியான தொடரை கண்டுபிடி. பள்ளிக்கு சுற்றுச்சுவர் எழுப்பப்பட்டது. இதுதான் சரி. முருகன் சோறு தின்றான்னு கொடுத்துருக்காங்க. முருகன் சோறு உண்டான் அப்படின்னு தான் வந்திருக்கணும். குயவர் பானை செய்தார்னு கொடுத்துருக்காங்க. குயவர் பானை வனைந்தார் அப்படின்னு தான் வந்திருக்கணும். அணில் பழம் சாப்பிட்டதுன்னு கொடுத்துருக்காங்க. அணில் பழம் தின்றது அப்படின்னு வந்திருக்கணும். இதெல்லாமே தப்பாக இருக்குது. இங்கே கரெக்டாக இருக்கிறது பள்ளிக்கு சுற்றுச்சுவர் எழுப்பப்பட்டது. இதுதான் சரி. நெக்ஸ்ட்டு, சரியான தொடரை தேர்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி மையோ மரகதமோ மறிகடலோ மலைமுகிலோ. இதுதான் சரி. மற்றதெல்லாம் மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. இங்கே கரெக்டாக இருக்கிறது ஆப்ஷன் சி தான். மையோ மரகதமோ மறிகடலோ மலைமுகிலோ. நெக்ஸ்ட்டு, பழம் என்பதன் கூட்டப்பெயர் குலை, பழக்குலை அப்படின்னு வரும். நெக்ஸ்ட்டு, பின்வரும் சொல்லின் சரியான கூட்டுப்பெயரை தெரிக. கல். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி கற்குவியல். கல் கற்குவியல். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். இஸ்மத் சன்னாசி என்ற சொல் எந்த மொழிக்கு உரியது? பாரசீகம். இஸ்மத் சன்னாசி என்ற சொல் எந்த மொழிக்குரியது? பாரசீகம். நெக்ஸ்ட்டு, பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. கம்பர் எழுதிய நூல்களுள் ஒன்று சடகோபர் அந்தாதி. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீதிநெறி விளக்கம், மதுரை கலம்பகம், கந்தர் கலிவெண்பா இதெல்லாம் குமரகுருபரர் அவரோட நூல். இதில் சடகோபர் அந்தாதி தான் கம்பரோட நூல். கம்பர் எழுதிய நூல்களுள் ஒன்று சடகோபர் அந்தாதி. குண்டம் எதை குறிக்கிறது? குளிக்கும் நீர்நிலை. குண்டம் எதை குறிக்கிறது? குளிக்கும் நீர்நிலை. பொருந்தா இணையை தேர்க. மல்லெடுத்த வலிமையற்றன்னு கொடுத்துருக்காங்க. மல்லெடுத்த அப்படின்னா வலிமை பெற்ற, ஆனால் இங்கே வலிமையற்றன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் பொருந்தாதது. நெக்ஸ்ட்டு சமர்ணா போர், எக்களிப்பு, பெருமகிழ்ச்சி, நல்கும் தரும் இதெல்லாமே சரியாக இருக்குது. நெக்ஸ்ட்டு கொஸ்டின், கலைச்சொல் அறிதல். ரெசிப்ரோசிட்டி ஒப்புரவு நெறி. ரெசிப்ரோசிட்டி ஒப்புரவு நெறி. கொடுக்கப்பட்டுள்ள கலைச்சொல்லின் பொருளறிந்து சரியான விடையை தெரிவு செய்க. ஈக்குஸ்ட்ரைன் குதிரையேற்றம். ஈக்குவஸ்ட்ரைன் குதிரையேற்றம். கூற்று காரணம் சரியா தவறா? கூற்று: ஒரே நேரத்தில் நிகழ்த்தப்படும் 100 செயல்களை நினைவில் கொண்டு விடையளித்தல் சாதவாதனம் எனப்படும். காரணம்: சதம் என்றால் 100 என்று பொருள். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி கூற்று சரி, காரணம் சரி. கூற்று காரணம் ரெண்டுமே சரி.
நெக்ஸ்ட்டு கூற்று, கட்டுரையை படித்தான் வேற்றுமை தொடர். காரணம், ஐ எனும் வேற்றுமை உருபு வெளிப்படையாக வந்து பொருளை உணர்த்துகிறது. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி கூற்றும் காரணமும் சரி. இதுவும் கூற்று காரணம் ரெண்டுமே சரி. நெக்ஸ்ட்டு கூற்று காரணம் சரியா என ஆய்க. கூற்று, இப்புவியின் படைப்பில் கடவுள் போன்ற ஒருவர் பின்னணியில் இருந்தார் என்பதை ஸ்டீஃபன் ஹாக்கிங் மறுத்தார். காரணம், ஸ்டீஃபன் ஹாக்கிங் பேரண்டம் பெருவெடிப்பினால் உருவானதே என்பதை கணிதவியல் அடிப்படையில் விளக்கினார். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ கூற்று காரணம் இரண்டும் சரி. இதுவும் கூற்று காரணம் ரெண்டும் சரி. இரு பொருள் தருக. ஓடு. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஓடுதல் மேற்கூரை. ஓடு இருபொருள் தருக. இதுக்கு வந்து ஓடு அப்படிங்கிறதுக்கு ஆன்சர் என்னன்னா ஓடுதல் மேற்கூரை. இருபொருள் தருக. நகை. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி சிரிப்பு அணிகலன். நகை சிரிப்பு அணிகலன். இருபொருள் தரும் இணையை தேர்ந்தெடு. வன்மை. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஈகை வலிமை. வன்மை ஈகை வலிமை. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னா மழை கொடுத்துருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம். மற்றதெல்லாம் பாருங்கள், உரம் வளர்ப்போம் மழை பெறுவோம், வீடு வளர்ப்போம் மழை பெறுவோம், மடம் வளர்ப்போம் மழை பெறுவோம். இதெல்லாம் எதுவுமே பொருந்தலை. இதில் ஆப்ஷன் ஏ தான் சரி. மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம். அடைப்புக்குள் கொடுக்கப்பட்டுள்ள சொல்லை சரியான தொடரோடு சேர்க்க. ஆசிய ஜோதி. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ புத்தரின் வரலாற்றை கூறும் நூல் ஆசிய ஜோதி. புத்தரின் வரலாற்றை கூறும் நூல் தான் ஆசிய ஜோதி. நெக்ஸ்ட்டு கீழ்காணும் தொடர்களை இணைக்கும் சரியான இணைப்புச் சொல்லை தேர்க. தினமும் உடற்பயிற்சி செய்ய வேண்டும். உடல் ஆரோக்கியத்திற்கு உடற்பயிற்சி அவசியமாகும். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி ஏனெனில். தினமும் உடற்பயிற்சி செய்ய வேண்டும், ஏனெனில் உடல் ஆரோக்கியத்திற்கு உடற்பயிற்சி அவசியமாகும். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான இணைப்புச் சொல்லை தெரிவு செய்க. நிலம், நீர், காற்று ஆகியவற்றை மாசுபடுத்தி வருகிறோம். டேஸ் இயற்கை சமநிலை மாறி புவி வெப்பமயமாகிறது. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி அதனால். நிலம், நீர், காற்று ஆகியவற்றை மாசுபடுத்தி வருகிறோம், அதனால் இயற்கை சமநிலை மாறி புவி வெப்பமயமாகிறது. நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான வினா சொல்லை தேர்ந்தெடு. திருவள்ளுவர் திருக்குறளை டேஸ் இயற்றினார். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி எவ்வாறு இயற்றினார். மற்றதெல்லாம் பாருங்கள், எதை, எது, யார், இதெல்லாம் பொருந்தாதீங்க. திருவள்ளுவர் திருக்குறளை எவ்வாறு இயற்றினார், இதுதான் சரியாக இருக்கும். சரியான வினா சொல்லை தேர்ந்தெடு. பழம், வேர் ஆகியவற்றின் இயல்புகள் யாவை? இதில் பார்த்தீங்கன்னா அதாவது யாவை எந்த இடத்துல வரும்னா ஒரு பன்மையை குறிக்கிறப்ப, அதாவது அடுத்தடுத்து சில இதை சொல்கிறப்ப, இப்போ பழம், வேர் இந்த மாதிரி பாருங்கள், இது அடுத்தடுத்து வருது. இந்த மாதிரி இடத்துல யாவை வரும். இப்போ ஒரே இதை இப்போ பழம் வேரின் இயல்பு யாது அப்படின்னு வர்றப்ப தான் யாது வரும். ஒன்றை மட்டும் சொல்கிறப்ப அங்கே யாது வரும். பல இதை அடுத்தடுத்து சொல்கிறப்ப பன்மையில் வர்றப்ப அங்கே யாவை வரும். இந்த இடத்துல யாவை தான் பொருந்தும். பழம், வேர் ஆகியவற்றின் இயல்புகள் யாவை?
நெக்ஸ்ட்டு, சரியான வினா சொல்லை தேர்ந்தெடு. நெல்லையப்பர் கோவில் எங்கு உள்ளது? நெக்ஸ்ட்டு கொஸ்டின், பொருத்தமான காலத்தை இட்டு நிரப்புக. முதலமைச்சர் நேற்று கோவை வந்தார். நேற்று அப்படிங்கிறது இறந்த காலம். ஸோ அங்கே இறந்த கால சொல் தான் வரணும். அதுபடி இங்கே வந்தார் அப்படிங்கிறது தான் சரி. பியில் பார்த்தீங்கன்னா வருகிறார், வருகின்றார், வருவார் இதெல்லாமே வராது. இங்கே ஏ வந்தார் அப்படிங்கிறது தான் சரி. பொருத்தமான காலம் அமைத்தல், சரியான தொடரை தேர்ந்தெடு. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ, மொழிபெயர்த்தல் என்ற தொடரை தொல்காப்பியர் மரபியலில் குறிப்பிட்டுள்ளார். இது வந்து இறந்த காலம், இதுதான் சரி. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா பியில் மொழிபெயர்த்தல் என்ற தொடரை தொல்காப்பியர் மரபியலில் குறிப்பிடுவார் அப்படிங்கிறது எதிர்காலம், ஆனால் இங்கே நிகழ்காலம்னு கொடுத்துருக்காங்க. மொழிபெயர்த்தல் என்ற தொடரை தொல்காப்பியர் மரபியலில் குறிப்பிடுகின்றார், இது நிகழ்காலம் ஆனால் எதிர்காலம்னு கொடுத்துருக்காங்க. மொழிபெயர்த்தல் என்ற தொடரை தொல்காப்பியர் மரபியலில் குறிப்பிடுகிறார், இதுவும் நிகழ்காலம் ஆனால் எதிர்காலம்னு கொடுத்துருக்காங்க. இங்கே கரெக்டாக இருக்கிறது ஏ தான். மொழிபெயர்த்தல் என்ற தொடரை தொல்காப்பியர் மரபியலில் குறிப்பிட்டுள்ளார், இறந்த காலம், இதுதான் சரி. நெக்ஸ்ட்டு, தலைமை ஆசிரியர் தேசிய கொடியை ஏற்றினார், காலத்தை கண்டுபிடி, இது இறந்த காலம். நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வரும் சொற்களை இணைத்து கொடுக்கப்பட்டுள்ள சரியான விடையை தெரிவு செய்க. இங்கே என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா நீதி, கோல், விண், நூல், கண், மீன், எழுது. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ, நீதி நூல், விண், மீன், எழுதுகோல், இதுதான் சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், சொற்களை இணைத்து புதிய சொல்லை உருவாக்குக. குருவி கூடு, குருவி கூடு, இதுதான் சரி. நெக்ஸ்ட்டு, கீழ்கண்டவற்றுள் எழுத்து வழக்கு சொல்லை தேர்ந்தெடுக்க. இங்கே பார்த்தீங்கன்னா காகம் கரையும், இதுதான் சரியாக இருக்குது, இதுதான் எழுத்து வழக்கில் இருக்குது. மற்றபடி காகம் கத்தும், காகம் அழும், காகம் பேசும் இதெல்லாம் தப்பு. இதில் கரெக்டான எழுத்து வழக்கு எதுனா காகம் கரையும். நெக்ஸ்ட்டு, பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு சொற்களை பொறுத்துக. வெளச்சல் விளைச்சல், புடிவாதம் பிடிவாதம், வெல விலை, அம்மாசி அமாவாசை. வெளச்சல் விளைச்சல், புடிவாதம் பிடிவாதம், வெல விலை, அம்மாசி அமாவாசை. இதுக்கான answer option B 2 4 1 3. Next question, பின்வருவனவற்றுள் பேச்சு வழக்கு அல்லாத தொடரை கண்டறிக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி, அவன் இப்பொழுது உயரமாக வளர்ந்து விட்டான். இதுதான் எழுத்து வழக்கில் இருக்குது, பேச்சு வழக்கு அல்லாத தொடர் தான் கேட்டிருக்காங்க. ஸோ இதுதான் சரி, ஆப்ஷன் டி, அவன் இப்பொழுது உயரமாக வளர்ந்து விட்டான். ஏல பார்த்தீங்கன்னா அவன் இப்போ ஒசரமாக வளர்ந்துட்டான். பியில் அவன் இப்பொழுது உயரமாக வளர்ந்துட்டான், அவன் இப்பொழுது உயரமாக வளர்ந்துட்டான். இதெல்லாம் வராது. வளர்ந்து விட்டான் அப்படின்னு வளர்ந்துட்டான் வராது, வளர்ந்து விட்டான் அப்படி தான் வரும். ஸோ இதில் ஏபிசி மூணுமே தப்பு, டி தான் சரியாக இருக்குது. இந்த கொஸ்டின்லாம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி கேட்ட கொஸ்டின் தான். நெக்ஸ்ட்டு, சொற்களின் கூட்டு பெயர்களை எழுதுக. சோளம் சோளக்கொல்லை, சோளம் சோளக்கொல்லை. நெக்ஸ்ட்டு, நிறுத்தற்குறி அறிக, எது சரியானது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி, முத்தமிழ் இயல் இசை நாடகம். இந்த முத்தமிழ் அப்படிங்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த இது வந்து முக்காற்புள்ளின்னு சொல்லுவாங்க, இந்த முக்காற்புள்ளி வரணும். அப்புறம் இயல் இசை நாடகம், இதுதான் சரி. இது ஸ்கூல் புக்கில் இருக்கிற எக்ஸாம்பிள் தான். இது வந்து ஸ்கூல் புக்கில் நிறுத்தற்குறிகளுக்கு எக்ஸாம்பிளாக என்ன கொடுத்துருக்காங்களோ அதை ஃபஸ்ட்டு எல்லாம் நல்லா பார்த்துக்குங்க, ஏன்னா மேக்ஸிமம் அதுதான் கேட்பாங்க.
நெக்ஸ்ட்டு, கீழ்கண்டவற்றுள் எது மருவு பெயர்? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி கோவை. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா மதுரை, தஞ்சாவூர், மயிலாப்பூர் இதெல்லாம் அப்படியே கொடுத்துருக்காங்க. இதில் மருவு எதுனா இந்த கோவை அப்படிங்கிறது தான். ஊர் பெயர்களின் மருவை எழுதுக. திருச்சிராப்பள்ளி. இதுக்கான மருவு திருச்சி. திருச்சிராப்பள்ளி திருச்சி. தமிழக முதல்வர் மயிலைக்கு சுற்றுப்பயணம் சென்றார். இத்தொடரில் மயிலை என்று குறிப்பிடப்படுவது மயிலாப்பூர். மயிலை என்று குறிப்பிடப்படுவது மயிலாப்பூர். நெக்ஸ்ட் கொஸ்டின், மெய்நிகர் உதவியாளர் நாம் கேட்பதை பிரவுசரில் தேடும். இத்தொடரில் பிரவுசர் என்ற சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி உலாவி. உலவி, உலாவி எது வேணாலும் வரும். இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா உலாவி. பிரவுசர் அப்படின்னா உலாவி, சர்வர் அப்படின்னா வழங்கி. இந்த இடத்துல ப்ரௌசர் தான் கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் உலாவி. நெக்ஸ்ட்டு, நாக்கிற்கு 4 ஆதார ருசிகள் தாம் தெரியும். இத்தொடரில் ருசி என்ற சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் சுவை. ருசி என்ற சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் சுவை. நெக்ஸ்ட் கொஸ்டின், டெரகோட்டா இச்சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி சுடுமண் சிற்பக்கலை. டெரகோட்டா சுடுமண் சிற்பக்கலை. இந்த வீடியோவில் ஒரு 100 கொஸ்டின் பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.